Hi, welcome to Nithi Kutty channel. நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். அதை தான் இந்த விலாகில் பார்க்க போகிறீங்க. சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நித்தி, நான் கீழே போட்டிருப்பேன் உன்னை காமிக்கிறேன்னு. ஏ இதெல்லாம் தெரியுது அவளுக்கு. ஆ போ நித்தி போ. ஆ மொத்தம் நீ ஆக மாட்டேங்கிறது உங்க அண்ணனுக்கு தெரியுது. நீ ஆக மாட்டேன்னு உங்க அண்ணனுக்கு தெரியுது. அப்படின்னு உங்க அண்ணன் தான்ப்பா சொன்னாரு, நானா சொன்னேன்? ஏன் நித்தி, உனக்கு உங்க அத்தை வேணுமா? சரி நிகிதா, உனக்கு வேணுமா? இப்படி ஒரு அம்மாவா வேணும்? எவடி அவ உன்னை என்ன கேட்டனால? நிகிதா ஏன் கட்சிடி எப்பயும் டைவர்ஸ்.
சத்யா, ஏ ஹாய் சொல்லு.
நடமா ஏன் போங்க, அடிக்க போறான் பாரு. சித்தப்ப இப்ப கத்துவான் பாரு. பஸ்ல எது கத்துறானே தெரியலடி எனக்கு.
ஸ்ரீரங்கம் கோயில்ல தான் ஒரு நாள் நான் தொலைஞ்சு போயிட்டேன் சின்ன பிள்ளையா இருக்கப்ப.
நீயா?
அப்படியே விட்டுருந்தா கூட இங்க எங்கேயாவது போய் நல்லா இருந்திருக்கும்.
ஏன்டி இப்ப எங்க அண்ணனை கட்டினால என்னடி? ஆ எல்லாம் இருக்குல்ல. எங்க அண்ணி வந்து சின்ன வயசுல இங்கதான் தொலைஞ்சு போனாலாம். சரி வரப்ப பாத்துக்கலாம். தொலைஞ்சு போயிட்டாளா, அப்படியே விட்டு இருந்தா நல்லா இருந்திருப்பேன்னு ஃபீல் பண்றா. வேணா இப்ப தொலைச்சிட்டு வரலாம்.
போலீஸ்காரங்க எடுத்துட்டு போயிருவாங்க. என்னை எடுத்துட்டு போய் வளர்க்குறேன்னு சொன்னாங்க.
இதுக்கு மேல இவ்வளவு பெருசு வளர்ந்துட்டா, ரெண்டு பிள்ளை ஆயிடுச்சு, இதுக்கு மேல வளர்க்கணுமாமா?
இதுக்கு மேல நான் குழந்தை தாங்க.
பாத்துக்கோங்க
எல்லாரும் என்னை பார்த்தா குழந்தை பிள்ளை தான் சொல்றாங்க.
பாத்துக்கோங்க, ரொம்ப பெரிய குழந்தையா இருக்காங்க இவங்க தான். அது யாருக்காச்சும் குழந்தை வேணும்னா இவங்களை தத்தெடுத்துக்கோங்க. இவளை இங்கேயே தொலைச்சிட்டு வாடி, இங்கே விட்டுட்டு வந்துரு. இவளை இங்கேயே விட்டுட்டு வந்துருங்க, இவங்க ரொம்ப வாய் பேசுறாங்க.
அதான் இவ தான் காணாம போனாலாமா பார்த்தேன். ஏகாம்பரம் நினச்சிருப்பான் இப்படியே இருந்திருக்கலாமே அப்படின்ட்டு. ஏகாம்பரம் சரி விடு, நீ ஒருக்கா தொலைஞ்ச உன் பிள்ளைய ஒருக்கா தொலைச்சு.
ஐயோ, அம்மா தேடிட்டு வந்த மாதிரி நான் தேடி.
ஏ இவளெல்லாம் நான் தேடவே மாட்டேன். ஏண்டி சே இவளையா? என்ன உன்னையெல்லாம் நான் தேடவே மாட்டேன். நான் தேட மாட்டேன். நான் எதுக்கு தேடுவேன்? தேட மாட்டேன்டி. நான் தேடல, எதுக்கு தேடணும்? போய் செப்பல் விடலான்ட்டு போயிட்டு இருக்கோம். செப்பல் விடுறதுக்கெல்லாம் போகிறோம். போய் செப்பல் விட்டுட்டு உள்ள சாமியை கும்பிட்டு நான் வீடியோ
பேண்ட்டை மேலே தூக்கிட்டு
நான் அதெல்லாம் காமிக்கலடா. எப்படி ஓடுறாளுங்க பாரு 3 பேர். அதித்தியும் பாக்குறது பாரு.
காலுக்கெல்லாம் போயிட்டு இருக்குதுங்க.
அதித்தியும் போறா. அதித்தி பட்டான்
பின்னாடி போட அம்மா கூட.
நடக்கிறீங்களாடி? வச்சு மாமா 2 பேர்த்து கையும் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க எங்க அதித்தி பாப்பா. இதுதான் பாரு, ஒரு வீடியோ எடுக்கிறப்பதான் உங்க அத்தை வரும்.
அதனால் வீடியோ எடுக்க முடியாது. அதனால நாங்கள் கோயிலில் போய் தரிசனம் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சரி ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Okay bye.